இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அம்பலப்பட்ட பாஜக WhatsApp குரூப். சிவாஜியும் நானே, எம்ஜிஆரும் நானே. விரலால் சிக்கிய ஆர்ப்பாட்டக்காரர்கள், தெளிய தெளிய கலாய்க்கும் நெட்டிசன்கள்.
இதுதான் நம்ம செய்ய போற விஷயம். சரிங்களா? இதுல இருக்கீங்கல்ல? ஓகே.
இந்தியாவில் 18வது பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் தமிழகம், புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளில் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் வாக்காளர் பெயர் பட்டியலில் இல்லை என கோவை பாஜக வேட்பாளர் குற்றம் சாட்டியிருந்தார். இது குறித்து அவர் கூறுகையில், கோவையில் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடந்திருந்தாலும் சோகமான விஷயம் என்னவென்றால் சுமார் 1 லட்சத்திற்கும் அதிகமானோரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை. எந்த அடிப்படையில் நீக்கியுள்ளனர் என தெரியவில்லை என்று கூறினார். முன்னதாக கோவை பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக வாட்ஸ்அப் குழுக்கள் உருவாக்கப்பட்டு அதில் பல நூறு பேர் சேர்க்கப்பட்டனர். இவர்கள் அனைவரும் கோவை பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்தனர். தேர்தல் வாக்குப்பதிவிற்கு முன் இவர்கள் ஓட்டுக்காக திமுக மற்றும் அதிமுக பணப்பட்டுவாடா செய்வதாக ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். இந்த நிலையில் இன்று வாட்ஸ்அப் குழு உறுப்பினர்கள் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டதை கண்டித்து கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். நான் உயிருடன் தான் இருக்கிறேன், எனக்கு ஏன் வாக்கு இல்லை என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகையை ஏந்தியவர்களின் கையில் அவர்கள் வாக்களித்ததற்கான மை இருந்தது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வாக்களித்துவிட்டு வாக்களிக்க அனுமதிக்கப்படவில்லை என போராடிய பாஜகவினரின் செயல் விவாதத்தை கிளப்பியுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர்கள், மக்களவைத் தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றும் அதற்கு காரணம் தேர்தல் அதிகாரிகளும் மாநகராட்சி அதிகாரிகளும் என்றும் குற்றம் சாட்டினர். மேலும் கடந்த முறை உள்ளாட்சி தேர்தலில் வாக்கு செலுத்தும் போது வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தது, ஆனால் இந்த முறை நீக்கிவிட்டதாக கூறினர். வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முறையாக செயல்பட்டு விட்டுப்போன வாக்காளர்களை பட்டியலில் சேர்க்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
கோவை மாவட்ட தேர்தல் அலுவலர் இது பற்றி அளித்த விளக்கத்தில், ஒவ்வொரு முறை வாக்காளர் பட்டியல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளியிடப்படும் பொழுது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களது முன்னிலையிலேயே வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல்கள் படி உரிய நடைமுறைகளை பின்பற்றியே வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது என்பது இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது என்றனர். வாக்காளர் பட்டியலில் இருந்து தங்களது பெயர்களை நீக்கியதாக பாஜக வாட்ஸ்அப் குழு சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏற்கனவே வாக்களித்தவர்கள் போராடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வாக்களித்துவிட்டு தங்களுக்கு வாக்கு இல்லை என்று இவர்கள் கூறியது இணையவாசிகளுக்கு தீனி போட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.